அவங்க வந்து ஒரு வேலை கொடுத்துருக்காங்க சார். அஞ்சு வருஷம் நீ வந்து யூரோப்பில் வேலை வாங்கணும், யூரோப் போகணும், போயிட்டு நம்ம செட்டில் ஆகணும், என் லைஃப் ஸ்டைல் நல்லா இருக்கணும்னு சொல்கிறாங்க. நான் அதுக்கு யூரோப் போகணுன்னா நான் உட்காந்து இப்போ எஃபர்ட் போட்டால் தான் சார் போக முடியும் நாளைக்கு. ஆ எப்படி சார் அவங்க கேட்குறாங்க, நான் எஃபர்ட் போடாமல் இங்கே ஜாலியாக அவங்க கூட அரட்டை அடிச்சுட்டு இருந்தால்
சார்.
எனக்கு எனக்கு நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு?
போயிட முடியுமா?
அஞ்சு நிமிஷம் உட்காந்து பேசுறா அப்படின்னா, தம்பி அஞ்சு நிமிஷம் என் கூட உட்காந்து பேசுறான்னா, நீ யூரோப்புக்கு உன்னை கூட்டு போறேன் பாத்தியா, அதுக்காக தான் அந்த அஞ்சு நிமிஷம் உன் லைஃப்ல இருந்து எடுத்துக்கிறேன், அதனால இனிமேல் என்கிட்ட பேசாத ஓடிடுன்னு சொல்ற மாதிரி இருக்கு. நீங்க என்ன இன்னுமே ஒண்ணு புரிஞ்சுக்கல அப்படின்னா, என்ன பேசணும்னு ஒரு பெண்ணுகிட்ட நீங்க தீர்மானிக்கிறீங்கல்ல, இதை தான் ஒரு பெண் பேசணும், இதை தான் இப்படி பேசணும்னு சொல்றீங்களா, இதுவே பெரிய ஹராஸ்மெண்ட், மென்டல் ஹராஸ்மெண்ட். இது புரியுதா உங்களுக்கு?
இல்லை சார், அப்படி சொல்ல சார், அவங்க பிரச்சனை
இல்ல நீங்க சொல்றது அப்படிதான் இருக்கு. பிரச்சனை இல்லாத ஆபீஸ்க்கு நீங்க வேலைக்கு போறீங்களா? காசி பேசாத ஆபீஸ்க்கு எங்கேயாவது இருக்கா வேலைக்கு போறீங்களா?
இல்லை கிடையாது.
இதில் இது எல்லாமே ஆபீஸ்ல நடக்குதுல்ல, மச்சான் அவன் அங்க பண்ணிட்டு வந்தான், ஏன் நம்ம ஹெச்ஆர் இவன் இதை சொன்னான், நடக்குதா நடக்கலையா?
ம் இல்லை சார், அதுதான் நாங்களும் சொல்கிறோம்.
அதையும் சொல்லுவார் சார், டீம் மீட்டிங் போனோம், டின்னர் போனோம், அங்கே போனோம், இங்கே போனோம், மூணு மணி வரையும் பேசணும்.
வீட்லேயும் நஸ் அங்கேயே நச நசன்னு இருக்கு. நான் ஒரு பதில் சொன்னால் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்களோங்களாம் நான் யோசிச்சு தான் பேசுவேன். பயமாவே இருக்கும் சொல்லப்போனால்.
அப்பாவே பேசேன், ஒரு ரெண்டு சண்டை தான் வரட்டும், அதுக்கப்புறம் சண்டை போட்டு அதை சால்வ் பண்ணிக்கலாம். நீ ஏன் யோசிச்சு யோசிச்சு பேசுற? அப்போ நீ என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்கு நீ இப்போ பேசுறதெல்லாம் பார்த்தா. இப்படி நீ பேச.